திருவருட்பா - சமாதி வற்புறுத்தல். ஆய் உரைத்த அருட்சோதி வருகின்ற தருணம் இதே அறிமின் என்றே வாய் உரைத்த வார்த்தை எந்தன் வார்த்தைகள் என்கின்றார் இம் மனிதரந்தோ? தாய் உரைத்த திருப்பொதுவில் நடம்புரிந்தென் உளங்கலந்த தலைவா இங்கே நீ உரைத்த திருவார்த்தை என அறியார் இவர் அறிவின் நிகழ்ச்சி என்னே? இறந்தவர்கள் பலரும் இங்கே எழுகின்ற தருணம் இதே என்று வாய்மை அறந்தழைய உரைக்கின்ற வார்த்தைகள் என் வார்த்தைகள் என்று அறைகின் றாரால் மறந்த சிறியேன் உரைக்க வல்லேனோ? எல்லாம் செய் வல்லோய் உந்தன் சிறந்த திரு வார்த்தை எனத் தெரிந்திலர் இம் மனிதர் மதித் திறமை என்னே? சோற்றாசை யோடு காம சேற்றாசைப் படுவாரைத் துணிந்து கொல்லக் கூற்றாசைப் படும் எனநான் கூறுகின்ற துண்மையெனில் கொண்டு நீவீர் நேற்றாசைப் பற்றவருக் கின்று அருள்வார் போலுமன்றி நினைத்தவாங்கே பேற்றாசைக் கருள்புரியும் ஞான சபாபதி புகழைப் பேசுவீரே. தொண்டால பணந்தேடும் துறையால உலகால சூழ்ந்த காமப் பெண்டால திரிகின்ற பேய் மனத்தீர்! நும் உயிரைப் பிடிக்க நாளை சண்டாள கூற்றுவடில் என் புகழ்வீர்? ஞான சபைத் தலைவன் உமைக் கொண்டாள கருதுமினோ ஆண்டபின்னர் இவ் உலகில் குலாவு வீரே? பிறந்தவரை நீராட்டிப் பெருக வளர்த்திடு கின்றீர் பேயரே! நீர் இறந்தவரைச் சுடுகின்றீர் எவ்வண்ணம் சம்மதித் தீரோ? இரவில் தூங்கி மறந்தவரைத் தீ மூட்ட வல்லீரால் நும் மனத்தை வயிரமான சிறந்தவரை எனப் புகழச் செய்து கொண்டீர் ஏன் பிறந்து திரிகின்றீரே? அனங்கெழு பேராசை யோடும் பறையோசை பொங்கக் கோரணி கொண்டந்தோ பிணங்கழுவி எடுத்துப்போய்ச் சுடுகின்றீர் இனி சாகும் பிணங்களே! நீர் கணங்கழு குண்டாலும் ஒரு பயனுண்டே என்ன பயன் கண்டீர் சுட்டே? எனங்கெழும் சாம்பலைக் கண்டீர் அது புன்செய் எருவுக்கும் இயலாதன்றே? கட்டாலும் கனத்தாலும் களிக்கின்ற பேயுலகீர்! களைசோர்ந் தாரைப் பொட்டாலும் துகிலாலும் புனைவித்துச் சுடுகின்றீர் புதைக்க நேரீர்! சுட்டாலும் சுடுமது கண்டும துடம்பு துடியாதென் சொல்லீர்? நும்மைத் தொட்டாலும் தோஷமுறும் விட்டாலும் கதியிலை மேல் சூழ்வீ ரன்றே?
பரனளிக்கும் தேகமிது சுடுவது அபராதம் எனப் பகர்கின்றேன் நீர் சிரம்நெளிக்கச் சுடுகின்றீர் செத்தவர்கட் பற்பலரும் சித்தசாமி. உரனளிக்க எழுகின்ற திருநாள் வந்தடுத்தன ஈதுணர்ந்து நல்லோர் வரனளிக்கப் புதைத்தநிலை காணீரோ கண்கட்ட மாட்டினீரே. புலைத்தொழிலே புரிகின்றீர் புண்ணியத்தைக் கருங்கடலில் போகவிட்டீர் கொலைத்தொழிலிற் கொடியீர் நீர் செத்தாரைச் சுடுகின்ற கொடுமை நோக்கி. கலைத்தொழிலிற் பெரியர் உளம் கலங்கினர் அக் கலக்கமெல்லாம் கடவுள் நீக்கித் தலைத்தொழில்செய் சன்மார்க்கம் தலையெடுக்கப் புரிகுவது தருணம் தானே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.